அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்து போனவர்கள் காணாமல் போவார்கள் காணாமல் போக விரும்புகிறவர்கள் தான் இந்த இயக்கத்தை விட்டு பிரிந்து போவார்கள் கழகம் தான் அடையாளம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் முகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் முகவரி இந்த முகவரியை முகத்தை இழந்தவர்கள் அடையாளம் தெரியாமல் காணாமல் போவதுதான் கடந்த கால வரலாறு இப்போதும் அப்படித்தான் யாராக இருந்தாலும் அதுதான் நடக்கும் நிகழும் மக்கள் மத்தியில் தெளிவாக இருக்கிறார்கள் ஒன்றாக உடை ரெண்டாக உடைந்து விட்டது மூன்றாக உடைந்து நான்காக உடை எதுவுமே உடையல அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பலம் கொண்ட ஒரு இயக்கமாக இருக்கிறது அதை ஒரு பலவீனமிக்க மிக்க இயக்கமாக மாற்றுவதற்கு சில பேர் முயற்சிக்கிறார்கள் அந்த முயற்சி வீணாகி போய்விடும் மலையில் மோதிய தலையை போல உடைந்து போவார்கள் மிக விரைவில் இசைஞானி இளையராஜா மகத்தான ஒரு கலைஞர் இணையற்ற கலைஞர் வாத்தியத்தில் இல்லை சங்கீதம் வாசிப்பவரிடத்தில் இருக்கிறது என்னிடத்தில் ஹார்மோனியம் பெட்டி வாங்கி கொடுத்தா காத்து தான் வரும் ஆனால் சங்கீதங்கிறது வா வாத்தியத்திலேயே இருக்குது ஹார்மோனியம் பட்டியலா இருக்குது வாசிப்பவரிடத்துல இருக்கு மகத்தான ஈடுகிற கலைஞர் அதில் கருத்து இல்லை அந்த இடத்துல பொது மேடையில் அநாகரிகமான வார்த்தைகளை சொல்லக்கூடாது நம் வீட்டு பாத்ரூமில் குளிச்சா கூட துண்டு கட்டிட்டு குளிப்பது தான் நாகரிகம் நடிகர் விஜய் கட்சி சனிக்கிழமை கட்சி அவ்வளோதான் வாரந்தோறும் கட்சி அந்த கட்சி சனிக்கிழமை வீக்கெண்டு கட்சி வீக்கெண்டில் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்கெல்லாம் ஜாலியாக போயிட்டு வருவாங்க அது மாதிரி வீக்கெண்டு கட்சி தான் விஜய் கட்சி அதே போல விஜய் வந்து விரைவிலே எண்டு கட்சியாக மாறி சார் விஜய் வந்து புலம்ப தொடங்கிட்டாங்க எதிர்கட்சின்னு சொல்லியிருக்காரு அது வந்து ஆரம்பத்தில் சொல்ல தான் பார்ப்பாரு வாக்காளர்களே இல்லாதவர்கள் தான் அவர் கூட்டமாக வந்திருக்கிறார்களே தவிர வாக்களிப்பவர்கள் அவரை வரவில்லை அவர்களை பார்க்க வந்திருக்கிறார்கள் ஆனால் அவர்கள் வாக்களிப்பார்களா என்பது போக போகத்தான் தெரியும் வாக்களிக்கும் அண்ணாவுடைய நீட்சியாக புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பார்த்தார்கள் அப்படி ஒரு கட்டமைப்பு நடிகர் விஜய்க்கு இல்லை